இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தின் பனிரெண்டாம் ஞாயிறு திருப்பலியை கொண்டாட நாம் அழைக்கப்படுகிறோம். இனி முதல் வாசகம் யோபு நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாம் அதிகாரம் எட்டு முதல் பதினொன்று வரை. இரண்டாம் வாசகம் தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் மடல் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினேழு வரை. நற்செய்தியாக மார்க்கு நற்செய்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒன்று வரை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கணக்கு பாடத்திற்கும் வரலாற்று பாடத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன என்று ஒரு மாணவனை ஆசிரியர் கேட்டார். அதற்கு அவன் கூறிய பதில், கணக்கு பாட வகுப்பில் விட்டு விட்டு தூங்குவேன் சார், வரலாற்று பாட வகுப்பில் விடாமல் தூங்குவேன், இவ்வளவுதான் சார் என்று நகைச்சுவையாக கூறினான். ஆம், வாழ்க்கையில் சிலர் விட்டு விட்டு தூங்குகிறார்கள், வேறு சிலர் விடாமல் தூங்குகிறார்கள். இன்று மனிதனுடைய வாழ்வு தூக்கத்தில் பாதி ஏக்கத்தில் பாதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. மனிதர்கள் தூங்கினால் பரவாயில்லை, ஆனால் கடவுள் தூங்கலாமா என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. இன்றைய நற்செய்தியில் இயேசுவும் அவர் சீடர்களும் சென்ற படகு கடல் கொந்தளிப்பால் அலைக்கழிக்கப்பட்டு சீடர்கள் சாவின் பயத்தில் இருக்கும்போது கிறிஸ்து படகில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்கிற செய்தி கொடுக்கப்படுகிறது. சீடர்கள் அவரை எழுப்பி விடுகின்றார்கள். கடவுள் தூங்குவாரா என்று அறிவுபூர்வமாக கேட்கலாமா? பேருந்தில் நடத்துனர் தூங்கினால் பயணிகள் எவரும் பயணச்சீட்டை வாங்க மாட்டார்கள். ஆனால் ஓட்டுநர் தூங்கினால் அனைவரும் விண்ணகத்திற்கு பயணச்சீட்டு வாங்கி விடுவார்கள், எமலோகம் சென்று விடுவார்கள். அப்படியானால் கடவுள் தூங்கினால் இவ்வுலகின் கதி என்ன ஆகும் என்று நாம் கேட்போமையானால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று கூறக்கூடிய பதில், இஸ்ராயலை காக்கின்றவர் கண் உயர்வதுமில்லை உறங்குவதுமில்லை. கடவுள் தூங்கினால் இவ்வுலகமே இயங்காது. பிரியமானவர்களே, அடுத்து, கடவுளுக்கு மனிதர் மேல் கவலை உண்டா? சீடர்கள் இயேசுவிடம், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று கேட்கிறார்களே. இதே கேள்வியை பலரும் இன்று கேட்கிறார்கள். இக்கேள்விக்கு பேதுரு கூறும் பதில் என்ன? உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மீது கவலை கொண்டுள்ளார். ஒன்று பேதுரு ஐந்து ஏழிலே படிக்கிறோம். பிறகு ஏன் சீடர்கள் எங்கள் மேல் கவலை இல்லையா என்று கேட்டார்கள்? அப்படி கேட்ட சீடர்களிடம் இயேசு கேட்ட கேள்வி பதில் சொல்லவில்லை, கேள்வி கேட்கிறார். ஏன் அஞ்சுகிறீர்கள், உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்கிறார். மார்க் நற்செய்தி நான்கு நாற்பது. கடவுளுக்கு நம்மில் அக்கறை உண்டு, அன்பு உண்டு, பாசம் உண்டு. ஆனால் நமக்குத்தான் கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை. கடவுளிடம் நமக்கு முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்குரிய நம்பிக்கை இருக்க வேண்டும். சாதாரண நம்பிக்கை அல்ல, அந்நியரை போல நம்பிக்கை அல்ல. காசா பியான்கா என்ற ஒரு சிறுவனை பற்றிய ஒரு ஆங்கில கவிதை உண்டு. அதன் சுருக்கம், பிரெஞ்சு கப்பல் ஒன்று கடலில் பயணம் செய்து கொண்டிருக்கிற போது அக்கப்பல் திடீரென்று தீப்பிடித்துக் கொள்ள பயணிகள் உயிராக்கும் கருவியாகிய லைஃப் போட் மூலம் கரைக்கு செல்ல காசா பியான்கா கப்பலின் மேல் தட்டில் கவலையின்றி விளையாடி கொண்டிருக்கிறான். அவன் கூறியது, என் அப்பா இக்கப்பலின் மாலுமி, எனக்கு எந்த ஆபத்தும் வராது. இதுதான் பிரியமானவர்களே பிள்ளைக்குரிய நம்பிக்கை. அனுதினமும் அஞ்சி அஞ்சி சாகு நமக்கு கடவுள் கொடுக்கும் துணிவு வார்த்தை, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். கடலில் நடந்தாலும் நீ மூழ்கி போக மாட்டாய், தீயும் உன்னை சுட்டெரிக்காது. ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்று இரண்டில் நாம் படிக்கிறோம். எனவே இன்று இறை வார்த்தையின் வழியிலே நமக்கு இருக்க வேண்டிய மனநிலை, ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் என்கிற திருப்பாடல் இருபத்தி ஏழு உடைய வார்த்தைகளை மனப்பாடம் செய்து அல்ல, வாழ்வின் இரத்த ஓட்டங்களில் நாம் ஓடவிட வேண்டும். அதே நேரம் கடவுள் மனிதர்கள் வழியாகத்தான் நமக்கு உதவி செய்கிறார். அவைகளை பெறாமல் நாம் துன்புற்றால் அது கடவுளை சோதிப்பதாகும். ஒரு ஊரிலே பேய் மழை பெய்து ஒரு கைம்பெண் வீட்டை சூழ்ந்து கொண்டது. அவர் மீட்பதற்காக படகோட்டி இருமுறை முன் வந்தும் அப்பெண், கடவுள் என்னை காப்பாற்றுவார், கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்று கூறி படகில் ஏற மறுத்து விட்டார். வெள்ளம் உயர உயர அவர் வீட்டு மாடியில் நின்றார். சிறிய வான ஊர்தி ஒன்று அவரை காப்பாற்ற முன் வந்தும் அப்பெண் அதே பதிலை சொன்னார், கடவுள் என்னை காப்பாற்றுவார், நான் வரமாட்டேன் என்று ஏற மறுத்து விட்டார். வெள்ளம் அவர் தலைக்கு மேல் செல்ல அவர் இறந்து விண்ணகம் சென்று பேதுருவிடம், கடவுள் என் ஏன் என்னை காப்பாற்றவில்லை என்று கேட்கிறார்.
பேதுரு அவரிடம், கடவுள் உன்னை காப்பாற்ற இருமுறை படகையும் ஒருமுறை வான ஊர்தியையும் அனுப்பினாரம்மா, நீதான் அவற்றை பயன்படுத்தவில்லை என்று கூறி அவரை கடிந்து கொண்டார். பிரியமானவர்களே, இந்த கைம்பெண்ணின் நம்பிக்கை மூட நம்பிக்கை. இப்படித்தான் நாமும் மூட நம்பிக்கையை நம்பிக்கை என்று சொல்லி நாம் வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறோம். அது உண்மையான நம்பிக்கை அல்ல. நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை உண்மையானதா மூட நம்பிக்கையா என்று பரிசோதித்து பார்ப்போம். கடவுளே எங்கள் மேல் அக்கறை இல்லையா? இதுபோன்று கடவுளை கேள்வி கேட்க நமக்கு உரிமை உண்டா? இக்கேள்விக்கு முதல் வாசகம் பதில் தருகிறது. யோபு மகான் தனது உடைமை அனைத்தும் இழந்து சுகத்தை இழந்த நிலையில் தன் நிரபராதி என்று வாதிட்டு கடவுளிடம் பல கேள்விகளை கேட்கிறார். ஆனால் கடவுளிடம் அவரிடம் திருப்பி கேட்கிறார், நான் கடலை படைத்து அதன் எல்லையை வரையறுத்தது போது நீ எங்கே இருந்தாய்? நான் இயற்கைக்கு ஒழுங்குமுறைகளை படைத்த போது நீ எங்கிருந்தாய்? யோபு தன் தவற்றை உணர்கிறார். உணர்ந்து கடவுளிடம், என் வாயை கையால் பொத்திக் கொள்வேன், இனி பேசவே மாட்டேன் என்று கூறி கடவுளிடம் சரணடைகிறார். நாமும் அறிவு வளர்கிற போது, பணம் உயர்கிற போது, பதவி உயர்கிற போது நாம் கடவுளை கேள்வி கேட்கிறோம். நம்மை கடவுளுக்கு முன்பாக தாழ்த்தி கொள்ளுகிற போது, சரணடைகிற போது அவர் நம்மை உயர்த்துகிறார். திருத்தூதர் பவுல் கூறுகிறார், களிமண் பாண்டம் தன்னை உருவாக்கிய குயவனை எப்படி கேள்வி கேட்க முடியாதோ அதுபோல மனிதரும் கடவுளை கேள்வி கேட்க முடியாது. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஒன்பது அதிகாரம் இருபதாவது வசனம். ஏனெனில் கடவுளுடைய செயல்கள் முறைகள் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை. இருப்பினும் கடவுளிடம் ஒரு சில விளக்கம் தேடுவது குற்றமில்லை. மரியா கன்னியாக இருந்து கொண்டே மீட்பரை தாயாக வேண்டும் என்று வானதூதர் கபிரியேல் கூறிய போது, இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே என்று விளக்கம் கேட்டார். வானதூதர் கொடுத்த விளக்கத்தை ஏற்று கடவுளுடைய திட்டத்திற்கு தன்னை கையளித்தார் மரியா. நாமும் விளக்கம் கேட்கலாம், அன்பை தேடலாம், அருளை தேடலாம். ஆனால் ஆண்டவருடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிந்து சரணடைய வேண்டும். புனித அகஸ்தினார் மிகவும் அழகாகவும் ஆழமாகவும் ஒரு உண்மையை கூறுகிறார். விளக்கம் பெற வேண்டும் என்பதற்காக நம்புகிறேன், நம்பிக்கை பெற வேண்டும் என்பதற்காக விளக்கம் தேடுகிறேன். முதலில் நம்புகிறோம், அதன் பிறகு விளக்கம் தேடுகிறோம். நமது நம்பிக்கைக்கு விளக்கம் தருவதே இறையியல். உங்கள் நம்பிக்கை குறித்து யாராவது விளக்கம் கேட்டால் விடையளிக்க நீங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள் என்று பேதுரு தன்னுடைய மடலிலே மூன்று அதிகாரம் பதினைந்திலே கூறுகிறார். இக்கால அறிவியல் விடும் சவால்களை சமாளிக்க தேவையான விவிலிய மறைக்கல்வி இந்த காலத்தில் கட்டாயமாக இருக்கிறது. ஆனால் இன்று நம்முடைய பங்குகளிலே உண்மையான மறைக்கல்வி நடக்கிறதா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைய பதிலுரை பாடல்களை அருமையாக பாடுகிறோம். புயல் காற்றையும் பூந்தென்றலாக்கினார், கடல் அலைகளும் ஓய்ந்து விட்டன.
திருப்பாடல் நூற்றி ஏழு இருபத்தி ஒன்பது. கிறிஸ்து கடலை பார்த்து கூறினார், இரையாதே அமைதியாயிரு, இரையாதே அமைதியாயிரு. கடவுள் புயல் காற்றையும் பூந்தென்றலாக்க வல்லவர் என்று நம்புவோம். நமது வாழ்வில் அலைகள் ஓய்ந்து அமைதி குடிகொள்ள ஆண்டவருடைய வார்த்தைகளுக்குள்ளே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவர் நம் மீது கவலை கொண்டுள்ளார். அவர் நம்முடைய கவலைகளெல்லாம் அவரோடு ஒப்புக் கொடுப்போம். அவர் மீது நம்பிக்கை கொண்டு துன்பத்திலும் துயரத்திலும் அவர் இருக்க நம்மை எந்த தீமையும் அணுகாது என்கிற மன தைரியத்தோடு வாழ்வோம். இறைவன் நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவாராக.